கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் எபிரேயருக்கு எழுதிய நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். செய்தியின் தலைப்பு உதவி செய்கிறவர். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால் அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் ஆராதிக்கிற தேவன் சோதனைக்கு உட்பட்டு பாடுகளுக்கு உட்பட்டு சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் நம்மை போலவே எல்லா இடங்களிலும் சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியினால் கர்த்தர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்கிறார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உலகத்தில் உள்ள பிசாசானவன் நம்மை சோதிக்கிறவன். அவன் பெயரே சோதனைக்காரன் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. விசுவாசிகளை சோதிப்பதற்காகவே அவன் அனுதினம் பாடுபடுகிறான். எனவே பேதுரு நாம் பார்க்கும்போது எவனை விழுங்கலாம் என்று சிங்கத்தைப் போல கர்ஜித்து கொண்டு இருக்கிறான் என்று அங்கே பேதுரு சொல்வதை பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, எனவே அவன் சோதனைக்காரன். இயேசு கிறிஸ்துவை கூட அவன் விட்டுவிடவில்லை. இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசித்து ஜெபித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் ஜெபித்து முடித்தபோது உடனே சோதனைக்காரன் அவரை சோதிக்கும்படியாக வந்தான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் சோதனையில் வெற்றி பெற்றார் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே நாம் சோதிக்கப்படும் போது சோதனைக்கு நம்மை தப்புவிக்க ரட்சிக்கிறவரை நோக்கி பார்க்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். காரணம், சோதிக்கப்படுபவர்களுக்காக உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். சோதனையிலிருந்து தப்பும்படியான போக்கையும் உண்டாக்குகிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சோதனை நேரத்தில் மனிதர்கள் நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள். அநேகர் உதவும் வருவார்கள், ஆனால் உதவியற்று போவார்கள்.
நம்மை விட்டு அநேகர் விலகியும் போய்விடுவார்கள் சோதனை சமயங்களிலே. இது மனிதனுடைய சுபாவம். ஆனால் வேதத்தில் நாம் வாசிக்கும் போது தாவீது இவ்விதமாக சொல்லுகிறான். சங்கீதம் நூற்றி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது இவ்வசனத்தில் தாவீது சொல்லுகிறார், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி வருதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, சோதனை நேரங்களிலே, இக்கட்டு நேரங்களிலே நமக்கு உதவி செய்யும்படியாக தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே சோதனைகளை பார்த்து அஞ்சி பயப்பட வேண்டாம், கவலைப்படாதீர்கள். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் எல்லா சோதனையிலிருந்தும் ஜெயம் கொண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே இயேசு விசுவசிக்கிற நீங்கள், இயேசுடைய விசுவாசிகளாகிய நீங்கள், சத்துருவின் போராட்டத்திலிருந்து இயேசு உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாமல் இயேசுவின் நாமத்தில் ஜெயமிடுங்கள். சத்துருவின் போராட்டத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். கிறிஸ்து இயேசுவே, நீர் சோதிக்கப்பட்ட பாடுபட்டதினால் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய நீ வல்லவர் என்று வேதத்தில் சொல்லுகிறதே, என் சோதனை வேளையிலே நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இயேசு நம்முடைய சீஷர்களுக்கும் உதவி செய்தார். எவ்விதமாக? பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாக விளங்கும் என்று பலவீனத்தில் உதவி செய்வார். அது மட்டுமில்லை, என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுவார். பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாக விளங்கும் என்று சொல்லி தம்முடைய அப்போஸ்தலர்களை திடப்படுத்தினவர் இன்றும் ஜீவிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் பலவீனங்களையும் ஏற்றுக்கொண்டு அவருடைய பலவே அவருடைய பலனை உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். சங்கீதக்காரர் விதமாக செபிக்கிறார், வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு எனக்கு உதவி வரும் என்று சொல்லி அதே ஜெபத்தை நீங்கள் ஏறிடுங்கள். கர்த்தாவே, உதவி செய்கிற தேவன் நீரல்லவா? என் தேவனாகிய கர்த்தர் வானத்தை பூமி உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி நீங்கள் செபியுங்கள். அவ்விதமான உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.